காசாவில் போர் ஏற்பட்டால் மட்டுமே மரணம். ஆனால் மேற்கு கரையில் ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையே மரணத்துடன் தான். மேற்கு கரையின் வெளிவராத பாதிப்புகள். Settlers எனப்படும் இஸ்ரேலின் கூலிப்படை. அதிகம் அறியப்படாத தகவல்கள் ஒரு பார்வை. உலகில் உள்ள எத்தனையோ மனிதர்கள் தங்குவதற்கு ஒரு சென்ட் நிலம் கூட இல்லாமல் அதனை பெறுவதற்கு வாழ்நாள் முழுவதும் உழைத்து ஓடாய் தேய்ந்து வருகிறார்கள். ஆனால் பாலஸ்தீனத்தின் மேற்கு கரை பகுதியில் வாழும் Settlers எனப்படும் யூத ஆக்கிரமிப்பாளர்களுக்கு உலகில் யாருக்கும் கிடைக்காத ஒரு கெடு வாய்ப்பு கிடைத்து வருகிறது. அதாவது அவர்களுக்கு திறமைக்கு ஏற்ப எவ்வளவு நிலத்தை வேண்டுமானாலும் பாலஸ்தீனியர்களிடமிருந்து ஆக்கிரமித்துக் கொள்ளலாம். இதற்கு இஸ்ரேல் அரசு உறுதுணையாக இருக்கும். இதுதான் பாலஸ்தீன பிரச்சினைக்கு மிக முக்கிய காரணமாக இருந்து வருகிறது. அதனை விரிவாக பார்க்கலாம். இஸ்ரேல் என்பதே ஒட்டுமொத்தமாக ஆக்கிரமிக்கப்பட்ட நாடுதான். ஆனால் அதனை கூட பாலஸ்தீனியர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். யூதர்களுக்கான தனி நாடு அமைவதில் அவர்களுக்கு பிரச்சனை இல்லை. அவர்களின் ஒரே கோரிக்கை ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு நிலவரத்தின் அடிப்படையில் தங்களது துண்டாடப்பட்ட நிலத்தில் தங்களுக்கும் ஒரு தனி நாடு, தனி எல்லை, தனி இராணுவம், தன்னாட்சி வேண்டும் என்பதுதான். ஆனால் ஏற்கனவே பெரும் நிலப்பகுதியை ஆக்கிரமித்து இஸ்ரேல் என்ற நாட்டை உருவாக்கியதோடு நிறுத்தி கொள்ளாமல் தனி பாலஸ்தீன நாடு அமைவதை தடுக்கும் வகையில் அவர்களின் நிலப்பகுதியை கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்கிரமித்து வருகிறது இஸ்ரேல். ஆக்கிரமிப்பு மேற்கு கரை என்பது ஒப்பீட்டளவில் மிக பெரும் நிலப்பகுதி. அங்கு இஸ்ரேல் எப்படியெல்லாம் ஆக்கிரமிப்பு மேற்கொண்டு வருகிறது என்பதை சில வரைபடங்கள் மூலம் தெளிவாக அறிந்து கொள்ளலாம். ஜோர்தானின் கட்டுப்பாட்டில் இருந்த மேற்கு கரையை ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற போரில் இஸ்ரேல் கைப்பற்றியது. அது இன்று வரை நீடிக்கிறது. இஸ்ரேலுக்கும் மேற்கு கரைக்கும் இடையே இருக்கும் எல்லையை கிரீன் லைன் என்பார்கள். இந்த கிரீன் லைனில் ஒரு தடுப்புச் சுவர் கட்டப்போவதாக அறிவித்தது இஸ்ரேல். அதுவே தவறு. ஆனால் சொன்னதை மட்டும் செய்யாமல் அதனையும் தாண்டி பாலஸ்தீன் நிலங்களை ஆக்கிரமித்து ஒரு தடுப்புச் சுவரை கட்டியது. சரி, அத்துடன் நிற்கவில்லை. மேற்கு கரையின் பெரிய நிலப்பகுதி கண்ணை தொடர்ந்து உறுத்தி கொண்டே இருந்தது. இதனையடுத்து இஸ்ரேல் போட்ட ஒரு திட்டம்தான் அங்கு யூத குடியிருப்புகளை அமைப்பது. இதற்காக தனியாக நிதி ஒதுக்கியது இஸ்ரேல். இப்போது வரை ஒதுக்கி வருகிறது. அதாவது யூதர்கள் இஸ்ரேலில் இருந்து வெளியேறி மேற்கு கரையில் தங்களுக்கு பிடித்த இடங்களில் வீடுகளை கட்டத் தொடங்கினர். இந்த நிலம் பாலஸ்தீன அரசுக்கு சொந்தமானது. ஆனால் அந்த அரசே இஸ்ரேல் தான் எனும் போது தடுக்க ஆள் இல்லை. நூறு பேர், இருநூறு பேர் என படிப்படியாக குடியேறினர் யூதர்கள். தற்போது அங்கு மொத்தம் ஏழு லட்சம் யூதர்கள் வசிக்கின்றனர். இது இஸ்ரேல் மக்கள் தொகையில் பத்து சதவீதமாகும். நூற்றி ஐம்பது பெரும் குடியிருப்புகளும் நூற்றி இருபத்தி எட்டு அவுட் போஸ்டுகளும் உள்ளன. குடியிருப்புகளை அமைக்க இஸ்ரேலிடம் அனுமதி பெற வேண்டும். அவுட் போஸ்டுகள் அமைக்க அனுமதி பெற தேவையில்லை.
ஒரு சில டென்ட்டுகள் முதல் நானூறு பேர் வரை வசிக்கும் பகுதிகளை அவுட் போஸ்ட் என அழைக்கின்றனர். இப்படி பாலஸ்தீனிய நிலத்தில் குடியேறியவர்களில் சுமார் முப்பது சதவிகிதத்தினர் ஆர்த்தடாக்ஸ் யூதர்கள். அரசிடம் இருந்து வரும் மானியத்தை பெற்றுக்கொண்டு வேத நூட்களை படிப்பது மட்டுமே இவர்களின் வேலை. பாலஸ்தீன் பாலைவன நிலத்தில் வாழ்வது கடவுள் அளித்த வாக்கு என்று நம்பியும் குறைவான செலவினங்களுக்காகவும் இவர்கள் மேற்கு கரையை ஆக்கிரமித்து வருகின்றனர். இப்படி கணக்கு வழக்கில்லாமல் ஆக்கிரமிப்பதன் நோக்கம் பாலஸ்தீன நாடு என்ற சிந்தனையை தவிடு பொடியாக்குவது மற்றும் மேற்கு கரையில் இருந்து இஸ்ரேலுக்கு எதிராக செயல்படுபவர்களை கண்காணிப்பதும் தான். சர்வதேச சட்டங்களின்படி இப்படி இஸ்ரேல் நிலத்தை ஆக்கிரமிப்பவர்களை Settlers என அழைக்கிறது. இவர்கள் அந்த மண்ணின் குடிமக்கள் அல்ல. மேற்கு கரையில் முதன்முறையாக கஃபர் எட்சியோன் என்ற இடத்தில் யூத குடியிருப்புகள் அமைந்தது. தற்போது அங்கு ஆயிரம் யூதர்கள் வசிக்கின்றனர். மோடி இன் எல்லிட் என்ற யூத குடியிருப்பில் சுமார் எண்பதாயிரம் பேர் வசிக்கின்றனர். இவர்களில் பெரும்பாலானவர்கள் ஆர்த்தடாக்ஸ் யூதர்கள். தற்போது மேற்கு கரையில் உள்ள நிலத்தில் நாற்பது சதவீதம் ஆக்கிரமிப்பாளர்களின் கைகளில் உள்ளது. ஆக்கிரமிப்பாளர்கள் இத்துடன் அடங்கவில்லை. தங்களிடம் உள்ள பகுதிகளில் தடுப்புகளை அமைத்து அந்த வழியாக செல்லும் பாலஸ்தீனியர்களை சோதனையிடுகின்றனர். பல சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த மேற்கு கரை ஆக்கிரமிப்பாளர்களுக்கு வருடத்திற்கு ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்களை இஸ்ரேல் செலவு செய்கிறது. இதனை பத்து மில்லியனாக உயர்த்த கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. இந்த பணத்தை வைத்துக்கொண்டு பாலஸ்தீனியர்களை கண்காணிப்பதற்கு தேவையான கருவிகளை வழங்குவது, கண்காணிகளுக்கு சம்பளம் கொடுப்பது போன்றவற்றை இஸ்ரேல் செய்து வருகிறது. இவர்கள் கிட்டத்தட்ட இஸ்ரேலின் கூலிப்படைகள். பாலஸ்தீனியர்களை தாக்க இஸ்ரேல் நினைத்தால் இவர்களை ஏவி விடுவது வழக்கம். மேற்கு கரையின் இருபத்தி ஆறு சதவீத நிலம் தங்களுக்கு சொந்தமானது என இஸ்ரேல் கூறி வருகிறது. எனவே அந்த நிலத்தை ஆக்கிரமிப்பாளர்கள் எளிதில் கைப்பற்றிக் கொள்கிறார்கள். மேலும் சாலை, பூங்காக்கள் அமைப்பது உள்ளிட்ட தேவைகளுக்கு பாலஸ்தீன நிலப்பகுதியை பறிமுதல் செய்வதற்கு இஸ்ரேல் தனி சட்டத்தையே இயற்றி வைத்துள்ளது. இஸ்ரேல் அதுவரை கைப்பற்றிய நிலங்களை வைத்துக் கொள்ளலாம் என்றும் புதிய ஆக்கிரமிப்புகளை மேற்கொள்ளக்கூடாது என கூறும் ஓஸ்லோ ஒப்பந்தம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு நிறைவேற்றப்பட்டது. ஆனால் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு புதிய குடியிருப்புகளை அமைக்கப் போவதாக இஸ்ரேல் அறிவித்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு பாலஸ்தீன் நிலத்தில் வாழ்ந்த யூதர்களின் எண்ணிக்கை இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் நிலவரப்படி ஆக்கிரமிப்பு நிலங்களில் வசிக்கும் யூதர்களின் எண்ணிக்கை எட்டு லட்சம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு முதன்முறையாக ஆட்சிக்கு வந்த பெஞ்சமின் நெத்தன்யாகு யூத ஆக்கிரமிப்புகளை குடியிருப்புகளை விரிவுபடுத்த அனுமதி வழங்கினார். இதனை அவரே பெருமையாக பலமுறை கூறியது உண்டு. மேற்கு கரையில் கட்டிடங்களை எழுப்புவதற்கு இஸ்ரேலிடம் அனுமதி பெற வேண்டும். ஏதாவது இடம் இஸ்ரேலுக்கு தேவைப்பட்டால் அங்கிருக்கும் கட்டிடங்களை இடிக்க இஸ்ரேலுக்கு உரிமை உண்டு. காரணம், உரிய அனுமதியின்றி கட்டிடம் கட்டப்படுவதாக காரணம் கூறுவார்கள். பொதுவாக இஸ்ரேலிடம் அனுமதி வாங்கி அங்கு கட்டிடம் கட்டுவது சாத்தியமற்றது.
இஸ்ரேல் இப்படி இஷ்டத்திற்கு ஆக்கிரமிப்பு செய்வதை ஜெனீவா நான்காவது மாநாடு நிராகரித்துள்ளது. இதனை ஆக்கிரமிப்பு நடவடிக்கை என சர்வதேச நாடுகள் கூறி வருகின்றனர். இஸ்ரேலின் இந்த குடியேற்றங்கள் சட்டவிரோதமானவை என ஐநா மன்றத்தில் பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்தில் இதே போன்றதொரு தீர்மானம் கொண்டு வரப்பட்ட போது அதனை அமெரிக்கா தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி தோற்கடித்தது. அது மட்டுமல்லாமல் மேற்கு கரை மற்றும் கிழக்கு ஜெருசலேம் மற்றும் இஸ்ரேல் இடையே சுமார் எழுநூறு கிலோமீட்டருக்கு தடுப்புச் சுவர் கட்டப்பட்டுள்ளது. பாலஸ்தீனியர்கள் பிற பகுதியில் உள்ள தங்களது சொந்த நிலத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் இஸ்ரேலிடம் அனுமதி சான்று வாங்க வேண்டும். இந்த சான்று எப்போது வேண்டுமானாலும் காரணமே சொல்லப்படாமல் ரத்து செய்யப்படலாம். தடுப்புச் சுவர் கட்டியதோடு மட்டுமல்லாமல் சுமார் எழுநூறு இடங்களில் தடுப்புகளை அமைத்து வைத்திருக்கிறது இஸ்ரேல். இதேபோல் நூற்றி நாற்பது இடங்களில் சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. சுமார் எழுபதாயிரம் பாலஸ்தீனியர்கள் இஸ்ரேலில் வேலை செய்ய பர்மிட் வாங்கி வைத்துள்ளனர். காசாவில் இருப்பவர்கள் மேற்கு கரை செல்லவும் அவர்கள் இங்கு வரவும் இஸ்ரேலிடம் பர்மிட் வாங்க வேண்டும். அடுத்ததாக இந்த செட்டிலர்கள் எனப்படும் குண்டர்கள் ஆயுதம் வைத்துக் கொள்ள அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் காலம் காலமாக அறிவிக்கப்படாத போலீசாக செயல்பட்டு வருகின்றனர். கும்பல் கும்பலாக செயல்படுகின்றனர். முன்னர் தீவிரவாத குழுக்களை உருவாக்கி பயங்கரவாத தாக்குதல்களை கூட நடத்தியுள்ளனர். சில அமைப்புகளை இஸ்ரேலே தடை செய்யும் அளவிற்கு இஸ்ரேலையும் விஞ்சிய பயங்கரவாத சிந்தனையாளர்களாக இருந்துள்ளனர். தற்போது அக்டோபர் ஏழாம் தேதி தாக்குதல் நடைபெற்றதை அடுத்து மேற்கு கரையில் பாலஸ்தீனியர்கள் மீது தொடர் தாக்குதலில் இந்த செட்டிலர்ஸ்கள் ஈடுபட்டு வருகின்றனர். ஒரே மாதத்தில் நூற்றி இருபத்தி எட்டு தாக்குதல் சம்பவங்கள் நடைபெற்றுள்ளன. இவர்களின் தாக்குதலுக்கு பயந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் தங்களது வீடுகளை விட்டு வெளியேறியுள்ளனர். தற்போது ஆலிவ் மர சாகுபடி தொடங்கிய நிலையில் பாலஸ்தீன் விவசாயிகள் அரும்பாடுபட்டு உருவாக்கி பயிர்களை அறுவடை செய்ய முடியவில்லை. பல விவசாயிகளை இந்த செட்டிலர்ஸ்கள் சுட்டுக் கொன்றுள்ளனர். மரங்களை வெட்டியுள்ளனர். இதனால் சாகுபடி ஐம்பது சதவீதத்திற்கு மேல் பாதிக்கப்பட்டுள்ளது. தங்கள் வயிறு எரிவதாக பாலஸ்தீன் விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். இஸ்லாமியர்களின் மூன்றாவது புனித தலமான அல் அக்ஸா பள்ளிவாசலுக்குள் புகுந்து ஆக்கிரமிக்க முயன்று இடையூறு ஏற்படுத்துவதும் இந்த செட்டிலர்ஸ்கள் தான். ஹமாஸ் தாக்குதல் நடத்துவதற்கு மூன்று நாட்களுக்கு முன்பு கூட அவர்கள் பள்ளிவாசலுக்கு வருபவர்களை தாக்கி இழிவுபடுத்தினர். தற்போது அமெரிக்காவிடம் இருபத்தி நான்காயிரம் துப்பாக்கிகள் கேட்டு இஸ்ரேல் விண்ணப்பித்தது. இதனை பார்த்ததும் அமெரிக்க அரசியல்வாதிகள் சிலர் கேட்ட முதல் கேள்வி என்னவென்றால், இந்த துப்பாக்கிகளை செட்டிலர்ஸ்களுக்கு வழங்கப் போகின்றீர்களா? அவர்கள் இதுவரை நிகழ்த்திய அட்டூழியங்கள் போதவில்லையா என்பதுதான். ஆனால் இந்த துப்பாக்கிகள் போலீசுக்காக கேட்கிறோம், செட்டிலர்களின் கைக்கு செல்லாது என இஸ்ரேல் வாக்குறுதி அளித்தது. இதனை நம்பாவிட்டாலும் நம்பியது போன்று நடந்து துப்பாக்கி வழங்க ஒப்புதல் அளித்தது அமெரிக்க பிரதிநிதிகள் சபை. காசாவில் போர் ஏற்பட்டால் மட்டுமே துயரம். அதுவும் இஸ்ரேல் அடித்தால் திரும்பி அடிக்கும் அளவுக்காவது அங்கு குறைந்தபட்ச பாதுகாப்பு உள்ளது.
ஆனால் மேற்கு கரை என்பது முற்றிலும் சரணடைந்த நிலை. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு முதல் காசா மட்டுமே பாதுகாக்கப்பட்ட பாலஸ்தீன பகுதியாக இருந்து வருகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு போரின் போது அங்கு வந்த இஸ்ரேலிய இராணுவம் மற்றும் யூத குடியிருப்புகள் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஹமாஸின் தொடர் தாக்குதல்கள் காரணமாக வெளியேறின. யூத குடியிருப்புகள் முற்றிலுமாக அழிக்கப்பட்டன. சுமார் ஒன்பதாயிரம் இஸ்ரேலியர்கள் அங்கிருந்து வெளியேறினர். அன்று முதல் காசாவின் ஒரு சதுர அடி நிலம் கூட இஸ்ரேலியர்களின் கைக்கு போகவில்லை. தற்போது முப்பது நாட்களை கடந்து போர் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போதும் உலக நாடுகள் சொல்வது மேற்கு கரை போன்றது அல்ல காசா, போருக்கு பின் வெளியேறிவிடுங்கள் என்பதுதான்.